ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
இந்த இனிய நவராத்திரி தினத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை அளித்து ஆன்மீகத்தில் பெண்களை முன்னிறுத்திய நம் மருவூரிலே சிறுதானிய காப்பணிந்து வைஷ்ணவி அலங்காரத்தில் வீற்றிருக்கும் அன்னையை ஆனந்தமாய் கசிந்துருகும் போது தெய்வத்தின் மேல் நாம் கொண்ட அன்பு வெளிப்படும் நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. விழா நாட்களில் மன்றம் மூலமாக ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். மரம் செடி வளர்வதற்கு கவனிப்பு தேவை. அதுபோல ஆன்மீகம் வளர்வதற்கு விழாவும் தர்மமும் தேவை. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை கோயம்புத்தூர், விருதுநகர், கிருஷ்ணகிரி வடக்கு மற்றும் கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டங்களும் கேரளா மாநிலத்தை சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களும் மற்றும் கனடா நாட்டை சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. நான் மும்பை மாவட்டத்திலேருந்து வரேன். கடந்த ஏழு எட்டு வருஷமாக நான் வந்து இங்கே தொண்டுக்கு வ வந்துட்டுருக்கிறேன். நான் நான் வந்து சித்ரா Pournami தொண்டு, வைகாசி தொண்டு, அப்புறம் நவராத்திரி விழாக்கு எப்போ எனக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நான் கண்டிப்பாக நவராத்திரி விழாவுக்கு வரேன். நவராத்திரியோட பலன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு நிறையா அற்புதம் நேற்று நடந்தது. இந்த நைட்டில் நடந்த தொண்டு, நாங்கள் பதினோரு மணிலேருந்து விடிகாலையில் ஒரு ஏழு மணி வரை நாங்கள் கருவறை பணி தொண்டு பார்த்தோம். அதுலேயே எனக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம், எனக்கு கிடைச்ச தொண்டெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு எனக்கு தொண்டு கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து மும்பையில் வந்து ஆறு ஏழு வருஷமாக நான் வேள்வியிலையும் இருக்கிறேன். வேள்வியில் இருக்கிறப்ப அதில் நடந்த நன்மைகளும் ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குருபீடம் வர பத்தொன்பதாம் தேதி வந்து குருபீடம் வந்து மேல்மருவத்தூரில் வந்து ஸ்தாபனம் ஆகுது. ஸோ உங்களால் வந்து ஏதாவது முடிஞ்ச இது இல்லை, நீங்கள் வந்து கண்டிப்பாக யாரெல்லாம் வர முடியலையோ, இல்லை நீங்கள் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வர அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நம்ம மேல்மருவத்தூரில் வந்து நீங்கள் வந்து அம்மாவை நம்ம ஸ்தாபனம் குரு பூஜை, அந்த குரு பூஜையை நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். யார் யாரை வி வர விருப்பீங்களோ விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு நாள் இந்த குரு பூஜையில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகவாதிகளுக்கு இருட்டும் தெரியும், இருட்டில் உள்ள பொருள்களும் தெரியும், இருட்டில் உள்ள உண்மைகளும் தெரியும் என்பது குரு உபதேசமாகும். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் சொக்கலிங்கபுரம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாள் மற்றும் மன்றத்தின் இருபத்து நான்காம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. omsakthi கொடி பூஜை செய்து தொடங்கிய இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.